அனைவருக்கும் வணக்கம். ஆஞ்சநேயருக்கு தீபாராதனை காட்டும் போது நடந்த ஒரு அரிய வீடியோ காட்சியை தான் இப்போ நாம் அந்த வீடியோவில் பார்த்துட்ருக்கோம். அது மட்டும் இல்லாமல் இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்க இந்த வீடியோ காட்சி, நீங்கள் உங்களுடைய ஆள் மனசில் ஒரு வேண்டுதலை வச்சுக்கிட்டு ஆஞ்சநேயருக்கு போற்றி அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். கட்டாயம் ஆஞ்சநேயரின் அருள் உங்களுக்கு பரிபூரணமாக கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். நம்முடைய நினைத்த காரியங்களை வெற்றி பெற, நோய்கள் தீர, பயம் விலக, தீய சக்திகளின் பிடியில இருந்து விடுபட நாம் வழிபட வேண்டிய ஒரே கடவுள் அப்படின்னு பார்த்தா ஆஞ்சநேயர் தான். இன்னைக்கு நாம் அந்த வீடியோவில் ஆஞ்சநேயரை எப்படி வழிபட வேணும், ஆஞ்சநேயரை வழிபடக்கூடாத ராசிகள் யார் அப்படிங்கிறத பற்றியும் தெரிஞ்சுக்கலாம். இந்த வீடியோ ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தலம், மூர்த்தி, தீர்த்தம் என மூன்று வகைகளும் இருந்து பக்தர்களுக்கு அருளக்கூடியவர் தான் ஆஞ்சநேயர். ராம சேவை, ராம பக்தியே உயிர் மூச்சாக கொண்டு வாழக்கூடியவர் ஆஞ்சநேயர். இதனால இவரை முறையாக வழிபடுபவர்களுக்கு அனைத்து நலன்களும் கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. ராம பக்திக்கும் சேவைக்கும் எடுத்துக்காட்டாக திகழும் ஆஞ்சநேயர் சிவபெருமானின் ருத்ர அவதாரமாக கருதப்படுறாரு. திருமால் ராமராக அவதாரம் எடுத்த போது தங்களுக்கு ஒரு பகுதியாக இருக்க வேண்டும், ராம சேவையில தங்களையும் ஈடுபடுத்தி கொள்ள வேண்டும் என அனைத்து தெய்வங்களுக்கும் தேவர்களுக்கும் விரும்பியிருக்கார். அதன்படியே மகாவிஷ்ணு ராமராக, மகாலட்சுமி சீதா தேவியாக, ஆதிசேஷன் லட்சுமணாக அவதரிச்சிருக்காங்க. அதே போல சிவபெருமான் ஆஞ்சநேயராக அவதரித்து சேவை செஞ்சிருக்காரு. எனவே ஆஞ்சநேயரை வழிபடுவதன் மூலம் சிவனையும் பெருமாளையும் வழிபட்ட பலன் நமக்கு கிடைக்கும். ராம அவதாரம் முடிந்து திருமால் வைகுண்டம் திரும்பும் போது ஆஞ்சநேயரும் தன்னுடைய வருமாறு அழைத்திருக்காரு. கிடைப்பதற்கு அரிய வைகுண்ட பதவியை தருவதாகவும் திருமாலே கூறியிருக்காரு. அதை மறைத்து விட்டார் ஆஞ்சநேயர். எங்கெல்லாம் ராம நாமம் ஒலிக்கிறதோ அங்கெல்லாம் தான் எழுந்தருளி ராம சேவையை தொடரப்போவதாக கூறியிருக்காரு. சிவஞ்சீவி வரம் பெற்ற ஆஞ்சநேயர் எங்கெல்லாம் ராம நாமம் சொல்லப்படுகிறதோ அங்கெல்லாம் தானாகவே விரும்பி வந்து அமருது ராமநாமத்தை தானும் சொல்வதும் அதை சொல்லும் பக்தர்களுக்கு அருளை வாரி வழங்கியிருக்காரு அப்படின்னு சொல்லலாம். ஆஞ்சநேயரை வழிபடுவதற்கு உரிய நாளாக சனிக்கிழமை கருதப்படும். சனிக்கிழமைகள்ல ஆஞ்சநேயருக்கு விரதம் இருந்து வழிபாடு செய்வதால நினைத்த காரியங்கள் நிறைவேறும் என்பது நம்பிக்கை. விரதம் இருக்கும் நாட்கள்ல ஒரு வேளை மட்டுமே உணவு உண்ண வேண்டும். உணவுல உப்பு, காரம், எண்ணெய் சேர்க்காமல் உணவு உண்ண வேண்டும். பகல் முழுவதுமே வீட்டில் இருந்து ராமநாமம், ஸ்ரீராம ஜெயம் என மந்திரத்தை நாம் உச்சரிக்க வேண்டும். அனுமன் கவசம், அனுமனுடைய மந்திரங்களை நாம் சொல்வது நல்லது. மாலை நேரத்தில் அருகில் இருக்கக்கூடிய ஆஞ்சநேயர் கோவிலுக்கு சென்று தீபம் ஏற்றி பூக்களால் அர்ச்சனை செய்து வழிபட வேண்டும். விரதம் முடிந்து மறுநாள் காலை நீராடி பூஜை செய்து நிவேத்தியம் படைத்து விரதத்தை நிறைவு செய்ய வேண்டும்.
ஆஞ்சநேயரை வீட்டில் பூஜை செய்யும் பக்தர்கள் தனியான ஒரு பூஜை அறையை அமைத்து கொள்ள வேண்டும். பூஜை அறையில் ஆஞ்சநேயரின் படத்தையோ சிலையையோ வைக்க வேண்டும். துளசி இலைகள், தீர்த்தம், சுவாமிக்கு பிடித்தமான நிவேத்தியம் பொருட்களை படைக்க வேண்டும். உடல் உள்ளம் சுத்தமாக ஆஞ்சநேயரை பூஜை செய்ய வேண்டும். பூஜை அறையில் எப்பொழுதுமே தெய்வீக மனம் வீசும்படி இருக்க வேண்டும். வீட்டில் ஆஞ்சநேயர் படத்தின் முன் அமர்ந்து அனுமனுடைய மந்திரங்களை நாம் சொல்வது ரொம்பவே நல்லது. தொடர்ந்து ஒரு மண்டலம் நாம் சொல்வதால நம்முடைய காரிய தடைகள் விலகும் அப்படின்னு சொல்லப்படுது. சுப காரியங்கள் நிறைவேறும். ராமநாத வழிபாடு, ராமருடைய பெயர்களை மனதில் சொல்லி வணங்குவதே ராமநாத வழிபாடாக இருக்கு. இந்த முறையில் ஆஞ்சநேயரை வழிபாடு செய்வது மிகவும் நல்ல பலன்களை நமக்கு தரும். அனுமனுக்கு வெண்ணெய் காப்பு சாற்றி வழிபட்டால் நிறைய நன்மைகள் நமக்கு உண்டாகும் அப்படின்னு சொல்லப்படுது. வெற்றிலை மாலை சாற்றி வழிபடுவதால நினைத்த காரியங்கள் அனைத்தும் நிறைவேறும். அனுமனுடைய கவசம் படிப்பதால எதிரிகளின் பயம் விலகும். தடைப்பட்ட காரியங்கள் இனிதே நடக்கும். அமாவாசை நாட்கள்ல ஆஞ்சநேயரை வழிபாடு செய்வது அவருடைய அருளை நமக்கு தரக்கூடியதாகவும் சொல்லப்பட்டிருக்கு. ஆஞ்சநேயருக்கு துளசி மாலை சாற்றி வழிபட்டால் சனீஸ்வரனால் ஏற்படக்கூடிய பாதிப்புகள் நமக்கு விடுபடும் அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் திராட்சை பழ மாலை சாற்றி ஆஞ்சநேயரை நாம் வழிபடும் போது வெற்றி கிடைத்திட இவருக்கு திராட்சை பழம் படைத்து வழிபட வேண்டும். திராட்சை பழத்தில் மாலை கட்டி போடுவது இன்னும் விசேஷமான ஒன்று அப்படின்னு சொல்லலாம். செந்தூரம் சாத்தி காகித மாலை செந்தூரம் பூசி ராமஜெயம் எழுதி காகித மாலையும் அணிவிக்கும் போது அனுமனின் அருள் நமக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. எலுமிச்சை மற்றும் வடமாலை காரியங்கள் இருக்கக்கூடிய தடைகள் அனைத்தும் நீங்கக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாமல் முறையாக நாம் விரதம் இருந்து ஆஞ்சநேயரை வழிபடுவதன் மூலம் நம்முடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான பிரச்சனைகளும் தீரும் அப்படின்னு சொல்லப்படுது. முறையாக நாம் விரதமிருந்து வழிபட்டு வருவதால் நம்முடைய வாழ்க்கையில் எதிர்பார்க்க முடியாத அளவிற்கு நம்முடைய வாழ்க்கை மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடியதாக தான் ஆஞ்சநேயருடைய வழிபாடு அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் நாம் முறையாக விரதம் இருப்பதும் ஆஞ்சநேயரை வழிபடுவதும் அனைத்து விதமான நன்மைகளையும் நமக்கு கொண்டு சேர்க்கக்கூடியதாக இருக்குது. தைரியம், வலிமை, ஞானம், புகழ், செல்வம் போன்றவற்றை பெறும். தீய சக்திகளின் தொல்லைகள் நீங்கும், நோய்கள் குணமாகும், எதிரிகளால் ஏற்படும் தொல்லைகள் நீங்கும் அப்படின்னு சொல்லப்படுது. இப்படி நாம் விரதமிருந்து ஆஞ்சநேயருடைய நாமங்களை உச்சரித்து வழிபடுவதன் மூலம் அனைத்து விதமான மாற்றங்களையும் நம்மால் கொண்டு வர முடியும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு.
சில ஆலயங்களில் மூலவரை விட சன்னதியில் உள்ள இறைவன் மக்களிடம் அதிகப்படியான வழிபாடுகளை பெறுவதாக சொல்லப்பட்டிருக்கு. அதற்கு காரணம் அந்த இறை மூர்த்தம் பக்தர்கள் வேண்டுவதை எல்லாம் வழங்கும் அருள் கடவுளாக திகழ்வாங்க. அந்த சன்னதி அமைய பெற்றதன் பின்னணியில் உள்ள புராண நிகழ்வுகள் கூட மக்களை ஈர்ப்பதற்கு ஒரு காரணமாக கூட இருக்கலாம். அந்த வகையில் வைணவ தலங்களில் உள்ள ஆஞ்சநேயர் சன்னதி மக்கள் மிகவும் விரும்பி வழிபடும் செய்யும் ஒரு சன்னதியாக இருக்கு. இப்படி இருக்கக்கூடிய ஆஞ்சநேய பெருமாளை 12 ராசிக்காரர்களுமே வழிபடலாம். அது மட்டும் இல்லாமல் ஆஞ்சநேயருடைய ராசியில பிறந்தவர்கள் அதிக சக்தி வாய்ந்தவர்களாக இருப்பாங்க. அவர்களுடைய அருள் அவருக்கு கட்டாயம் கிடைக்கும் அப்படின்னே சொல்லலாம். கலியுகத்தின் கண்கண்ட தெய்வமாக ஆஞ்சநேயர் திகழ்கிறார். சர்வ மங்கள யோகம் கொண்டிருக்கக்கூடியவராக இருக்கார். அதாவது தன்னை வழிபடும் பக்தர்கள் தன்னிடம் உள்ள எல்லா ஆற்றலையும் கொடுத்து மனதில் வலிமையை ஏற்றுவாரார் என்பது ஆஞ்சநேயருடைய வழிபாட்டின் ஐதீகமாக இருக்கு. அவர் வாயு புத்திரன் என்பதால் காற்றோடு காற்றாக கலந்து எங்கும் நிறைந்து நம்மை காப்பதாக நம்பப்படுது. பலவித தோற்றங்களில் காட்சியளிக்கும் ஆஞ்சநேயர் தலம், மூர்த்தி, தீர்த்தம் என மூன்று வகையிலும் வரப்பிரசாதமாக இருந்து பக்தர்களுக்கு அருள் வழங்குகிறார். சேவை பெறுவதற்கெனவே அவதாரம் எடுத்த ஆஞ்சநேயர் மகாவிஷ்ணுவின் ராம அவதாரம் எடுத்த போது அவருக்கு சேவை செய்வதையே தன்னுடைய உயிர் மூச்சாக நினைச்சிருக்காரு அப்படின்னே சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் இப்படி நாம் ஆஞ்சநேயரை பெருமாளை வழிபடுவதன் மூலம் நம்முடைய வாழ்க்கையில் நாம் எதிர்பார்க்க முடியாத அளவிற்கு ஒரு மாற்றத்தை கொண்டு வர முடியும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. anjaneyar valipadu மிக முக்கியமான ஒரு வழிபாடு. ராமபிரானுக்கு எங்கெங்கு ஆலயம் உள்ளதோ அங்கெல்லாம் ஆஞ்சநேயர் தனியாக சன்னதி அமைக்கப்பட்டிருக்காரு. இதை தவிர ஆஞ்சநேயர் என்கின்ற வட இந்தியாவில்தான் ஆஞ்சநேயருக்கு அதிகமான கோவில்கள் இருக்கிறதும். ராம அவதாரம் நிறைவு பெற்ற போதிலும் ஆஞ்சநேயர் இன்னுமே சிரஞ்சீவியாக இருப்பதாக பக்தர்களால் நம்பப்படுது. தென்னிந்தியாவை விட வட இந்தியாவின் ஆஞ்சநேயருக்கு அதிகமான கோவில்கள் இருக்கு. ராம அவதாரம் நிறைவு பெற்றதன் போது ஆஞ்சநேயர் இன்னுமே சிரஞ்சீவியாக இருப்பது ரொம்பவே பக்தர்களிடம் மெய்சிலிர்க்க வைக்கும் ஒரு தகவலாக இருக்கு அப்படின்னு சொல்லலாம். சுருக்கமாக சொல்ல வேண்டுமானால் ராமநாமம் எங்கெல்லாம் கேட்கிறதோ அங்கு நிச்சயம் ஆஞ்சநேயர் இருப்பார். அந்த வகையில் யார் ஒருவர் ராமநாமத்தை சொல்கிறார்களோ அவர்களிடம் ஆஞ்சநேயர் நெருங்கி விடுவார் என்பது மறக்க முடியாத ஒரு உண்மை அப்படின்னே சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் இறை அவதாரங்களில் ஆஞ்சநேயருக்கு மட்டுமே தனி ஒரு சிறப்பு இருக்கிறதாக சொல்லப்படுது. என்ன நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சிக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. நன்றி நண்பர்களே.